அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம திண்டுக்கல் சின்னாளப்பட்டியில் ஒரு சூப்பரான சொந்தமாக கட்டின வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த வீடு எங்கே இருக்குது, எந்த மாதிரி இதில் கட்டியிருக்காங்க அப்படின்றத ஃபுல் இதை பார்ப்போம். இந்த வீடு வந்து யாருக்கு சூட் ஆகும் அப்படின்றதையும் பார்ப்போம். இந்த வீடு திண்டுக்கல் சின்னாளப்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே அட்ஜாயிண்டாக பஸ் ஸ்டாண்டை ஒட்டின மாதிரி இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு வந்து பெரிய குடோன் மாதிரி ஒரு ஒரு பெரிய வீடை வந்து நம்ம டவுனில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இது கரெக்டாக இருக்கும். இல்லை வந்து வாங்கி நான் ரெண்டல் பர்பஸ்க்கு விட்றேன் அப்படின்னாலும் இந்த வீடு கரெக்டாக இருக்கும். இல்லை சொந்த யூஸ்க்கு வந்து நம்ம வந்து இந்த வீடு பார்க்குறீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீட்டில் பாருங்கள், கீழே வந்து 2 பெட்ரூம், ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் அப்படி இருக்குது. அதே செட்டப்ஸில் மேலேயும் அதே செட்டப்பில் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு கிச்சன், ஒரு ரூம் மட்டும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த இடத்த சுற்றிலுமே கார்டன் வைக்கிறதுக்கு சூப்பரான இட வசதி இருக்குது. ஃப்ரண்ட்லேயே இடம் இருக்குது, அதே மாதிரி சைட்லேயே இடம் இருக்குது. பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க. அதே நம்ம ரெண்டல் பர்பஸ் கொடுத்துக்கலாம். இல்லை குடன் பர்பஸ்க்கு சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு இது வைக்கிறீங்க, ஒரு குடன் வைக்கிறீங்க, ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சின்னாளப்பட்டியில் வைக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு மெயினில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி தேவைப்படுது அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணால் நான் வந்து சைட்டை வந்து கூட்டி போய் காமிக்கிறேன். நல்ல சொந்த யூஸ்க்கு சூப்பராக தரமான கட்டின பில்டிங்கு. 2300 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து லேண்ட் இருக்கும். அதே மாதிரி பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரௌண்டு கீழே மேலே எல்லாம் சேர்த்து உங்களுக்கு வந்து ஒரு 3000 to 3500 square feet வந்து பில்டப் ஏரியா இருக்கும். வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.